ரமணர் அருளிய நான் யார்ங்கிற புத்தகத்தோட தொடர் பதிவு தான் இது. Already we have uploaded 3 videos. இன்னும் நீங்க பார்க்கலைன்னா kindly check it out. I'll give the link in the description. அதை பார்த்துட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் இந்த என்டையர் கான்டென்ட்ல. Okay, let's start the video. Hi guys, I am Saran. Welcome to Saranity. முந்தைய பதிவுல என்ன பார்த்திருந்தோம் அப்படின்னு ஒரு கிளிம்ஸ் பார்த்துடலாம். நான் யார் அப்படிங்கிற கேள்விக்கு இந்த உடம்பு நான் இல்லை, இந்த மனசு நான் இல்லை, இந்திரியனியம் நான் இல்லை, கர்மேந்திரியம் நான் இல்லை, இதெல்லாம் நான் இல்லை அப்படின்னு தெளிவா சொல்ற அந்த பிரக்ஞை, இந்த தூய அறிவு தான் நான் அப்படின்னு பார்த்திருந்தோம். அப்புறம் சச்சிதானந்தம்னா என்ன அப்படின்னு பார்த்திருந்தோம். இந்த மனதோட ஸ்வரூபம் என்ன அப்படின்னு பார்த்திருந்தோம். ஆன்ம விசாரணம்னா என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்திருந்தோம். இப்போ அந்த மனதோட சொரூபம் என்ன அப்படிங்கிற அந்த கேள்விக்கு எண்ணம் தான் மனதோட சொரூபம் அப்படின்னு பார்த்திருந்தோம். கரெக்டா? எண்ணம் எழுந்ததுன்னா மனம் உயிர் பெறும், மனம் அடங்குச்சுன்னா எண்ணம் அடங்கிடும். ஏன்னா மனதாலதான் எண்ணம் எழும்புது. எண்ணம் தான் இந்த ஜகத்தை நம்ம முன்னாடி இருக்கிற மாதிரி மாயை தோற்றத்துல ப்ரொஜெக்ட் பண்ணுது. ஒன்ஸ் இந்த ப்ரொஜெக்ஷன்ஸ், இந்த எண்ணம்லாம் பொய் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சு நம்ம எண்ணம் அடங்கிடுச்சுன்னா நம்ம மனசும் தானா அடங்கிடும் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் லாஸ்டா பார்த்து முடிச்சோம். இப்ப நெக்ஸ்ட் ரமணர் கிட்ட கேட்கப்படுற கேள்விகள் என்ன அப்படின்னா, மனதுடைய சொரூபம் எண்ணம் அப்படின்னா அந்த மனதோட இந்த ஆன்ம விசாரணையோட பாதை என்ன, அந்த மார்க்கம் என்ன அப்படிங்கிற கேள்விக்கு ரமணர் கொடுக்கிற பதில், நம்ம மனம் அப்படிங்கிறதோட ஆரம்ப புள்ளி எங்க இருந்து அந்த எண்ணம் தோன்றுது நம்ம உடம்புல அப்படின்னு பார்த்தா நம்ம இதயத்துல இருந்து அப்படின்னு சொல்றாரு. ஓகே, இதயத்துல இருந்து தான் இந்த எண்ணம், இந்த மனம் அப்படிங்கிற எல்லா கேள்வியும் வருது. நீங்களே யோசிங்க, இப்ப நம்ம இருக்கோம், நம்ம கிட்ட யாராவது உன் மனசாட்சி தொட்டு சொல்லு நீ பண்றதெல்லாம் கரெக்டா அப்படின்னு கேட்டா நம்ம கை ஆட்டோமேட்டிக்கா எங்க போகுது? தானா எங்க போயிடுது. கரெக்டா? இப்படிதானே நம்மளே அறியாம நம்ம எப்படி பழக்கம் பண்ணிருக்கோம். இந்த இடத்துல கை வச்சு என் மனசாட்சி தொட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்றோம். சோ ஏதோ ஒண்ணு இந்த இடத்துலதான் நடக்குது. சோ இங்கதான் இதயம் இருக்கு. அப்ப நம்ம எண்ணங்கள் தொடங்குற இடம் எது நம்ம மனசுல அப்படின்னா ரமணர் சொல்றது நம்ம இதயத்துல இருந்து தான் தொடங்குது அப்படிங்கிறார். இதயத்துல இருந்து தொடங்குற எண்ணத்தோட ஸ்தூல வடிவம் தான் மூச்சு. நம்ம மூச்சு உள்ள விட்டு உள்ள வெளியே விடுறோம்ல, எடுத்து வெளியே விடுறோம்ல, இந்த இன்ஹலேஷன் எக்ஸலேஷன் நடக்குதோன்னு இந்த வாசி, இதுதான் எண்ணத்தோட ஸ்தூல வடிவம் அப்படிங்கிறார். இந்த ஸ்தூல வடிவம்னா அப்போ மனதோட எண்ணத்தோட சூக்ஷ்ம வடிவம் என்ன?
இந்த கேள்வி வருது இல்ல, இந்த கேள்வியை பத்தி ஆன்ம விசாரணையோட முடிவு தான் தூய பிரக்ஞை தான் நம்ம எண்ணத்தோட சூக்ஷ்ம வடிவம் அப்படிங்கிறது தான் இதுக்கு கிடைக்கிற பதிலா இருக்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த நான் யார் அப்படிங்கிற என்டையர் புக்குமே இந்த பேசிக்ஸ் கிடையாது, இந்த ஸ்கூல் கிட்ஸ்க்கான புக் கிடையாது. இந்த ஆன்ம விசாரணையில சொல்றேன், இந்த பிஹெச்டி பண்பாளரோட சப்ஜெக்ட் இது. எல்லாமே ரொம்ப சிம்பிளா கொடுத்துருப்பாரு, ஸ்ட்ரெயிட் டு the point இருக்கும். ஏன், எதனால அப்படிங்கிற ரீசன்ஸ் எல்லாம் இதுல பேசியிருக்க மாட்டாங்க. சுத்தி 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 ஒரு விஷயத்த பத்தி மட்டும்தான் இந்த என்டையர் புக் இந்த 28 செட் ஆஃப் கொஸ்டின்ஸ்ல இருக்கிறதே அவ்வளவுதான் இருக்கும். நான் யார், நான் யார் அப்படிங்கிறதுக்கான அறிவு, அந்த அறிவு நம்மளுக்கு உள்ளுக்குள்ள எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற அந்த ஆன்ம விசாரணை, அந்த ஆன்ம விசாரணையை நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிற பக்குவ நிலை, அந்த பக்குவ நிலையை நம்ம அடைஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு கிடைக்க போற அந்த ஆன்மஸ்வரூப தரிசனம். அந்த ஆன்மஸ்வரூப தரிசனத்திலேயே நம்ம நிலைத்திருந்தா நம்ம அடைய போற அந்த முக்தி, that enlightenment. அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளா இருக்குல்ல? பட் இது எல்லாத்துக்குமே சித்தாந்த பின்னணி இருக்கு. இதை ஒன்னொன்னு நம்ம டீகோட் பண்ணோம்னா இந்த ஒரு ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சருக்குமே ஒரு ஒரு புக் எழுதலாம். அந்த அளவுக்கு டீட்டெயிலான கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் தான் இது. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளிஃபை பண்ணி என்னோட அண்டர்ஸ்டாண்டிங்க்கு நான் உங்ககிட்ட அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். இது வந்து என்னை விட இன்னும் ஞானமா இருக்கவங்களோட டிஸ்கிரிப்ஷன்ஸ் அண்ட் அவங்களோட விஷயம் இதுக்கு வேற மாதிரி இருக்கலாம், அதோட வியாக்கியானம் வேற மாதிரி இருக்கலாம். It all depends. நான் புரிஞ்சுக்கிட்ட மட்டும் உங்களோட இதை நான் ஷேர் பண்றேன். Okay, coming to the point. எண்ணம், எண்ணத்தோட ஸ்தூல வடிவம் தான் மூச்சு. ஸோ இந்த பாத் ஆஃப் என்கொயரி எப்படி நடக்குது அப்படின்னா, நம்ம மூச்சை நம்ம கவனிக்க கவனிக்க கவனிக்க, நம்ம மூச்சை நம்ம எந்த அளவுக்கு கூர்மையா ரொம்ப விழிப்புணர்வோட கவனிக்கிறோமோ அதை பொறுத்து நம்மளோட எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கண்ட்ரோலுக்கு வருது. எண்ணம் அடங்க அடங்க மனம் நம்மளுக்கு அடங்குது. இதுல இன்னொரு கிளியரான விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. மனம் அடங்குறது வேற, மனம் ஒடுங்குறது வேற, ரெண்டும் வேற வேற. ஓகேவா? இதுல மனம் ஒடுங்குறதுலதான் ரமணர் வந்து மனநாசம் அப்படின்னு குறிப்பிடுறாரு. ஓகே, மனம் அடங்குதல் அப்படிங்கிறது நம்ம இந்த மூச்சை கவனிக்கிறது மூலமா, தொடர்ந்து மந்திர ஜபங்கள் ஜபிக்கிறது மூலமா, ஓகேவா? அப்புறமா வந்து நம்ம தபஸ் பண்ற மாதிரி கையில வந்து நம்ம மணி உருட்டி நம்ம தியானம் பண்றது மூலமா இந்த சேர்க்கையெல்லாம் செஞ்சு நம்ம மனசை நம்மளால ஒருநிலைப்படுத்தி அடக்க முடியும். ஓகே, ஆனா மனம் ஒடுங்கணும் அப்படின்னா இந்த எக்ஸ்டர்னல் அந்த ஸ்தூல வடிவம் இருக்கு பாருங்க, இந்த மூச்சு, இதை கடந்து போகணும். பிராணாயாமம் கூட பேசிக்குன்னு தான் சொல்றாரு ரமணர். ஓகே, நீங்க பிராணாயாமம் பண்றது மூலமா கூட உங்க மனதை உங்களால அடக்க முடியும், அவ்வளவுதான். ஆனா ஆன்ம விசாரணை தான் உங்க மனம் ஒடுங்குற நிலைக்கு உங்களை கொண்டு போகும். நான் யார் அப்படிங்கிற கான்ஸ்டன்டான கொஸ்டின். இதுதான் அடுத்த கேள்வியா ரமணர்கிட்ட கேட்கப்படுது. எப்படி ஒருத்தங்க தொடர்ந்து இந்த ஆன்ம விசாரணையை செஞ்சுட்டே இருக்க முடியும், இந்த எண்ணத்திலேயே எப்படி இருக்க முடியும் அப்படின்னு கேட்கிறப்போ அதுக்கு ரமணர் கொடுக்கிற பதில் தான், நீங்க எந்த காரியம் பண்ணாலும் இப்ப நான் அப்படிங்கறத ப்ரையாரா வந்து நிக்குது. கரெக்டா? இப்ப இந்த வீடியோ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இப்போ உங்க பக்கத்துல இருக்க யாராவது என்ன பண்றீங்க அப்படின்னு உங்களை கேக்குறாங்கன்னு வச்சுக்கோ. நீங்க என்ன சொல்வீங்க உடனே? நான் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்வீங்க. கரெக்டா? ப்ரையாரிட்டைஸ்டா என்ன வந்தது? முன்னிலையில முதல்ல ஃபர்ஸ்ட் பர்சன் சிங்குலர் ஐ தான் வந்துருது. கரெக்டா? நான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறீங்க. இப்போ இந்த நான் சொல்லிட்டீங்கல்ல, உண்மையிலே இந்த வீடியோ பாக்குறது எது? இந்த கேள்வி கேளுங்க. இந்த கண் பாக்குது, இந்த காது கேக்குது, இந்த ஐம்புலன்களும் வழியா ஏதோ ஒரு விஷயத்த இந்த வீடியோ உள்வாங்குறீங்க நீங்க, அவ்வளவுதான். இந்த கண்ணு, மூக்கு, வாய், காது, இந்த மெய்யே நீங்க இல்ல அப்படின்னா இந்த வீடியோ பாக்குறது எது? அவேர்னஸோட இதை நீங்க அணுகுனீங்கன்னா உங்க உள்ளுக்குள்ள இருக்க அந்த சுத்த பிரக்ஞை, அந்த அறிவு தான் உங்களை இயக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஞானம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் நீங்க என்ன நினைச்சிட்டு இருப்பீங்கன்னா, என் கண்ணு இதை பாக்குது, என் காது இந்த வாய்ஸை கேக்குது, நான் போனை கையில பிடிச்சு பாத்துட்டு இருக்கேன், இல்ல என்னோட லேப்ல இது ஓடுது நான் பாத்துட்டு இருக்கேன் அப்படிதான் நினைப்பீங்க. சின்ன சின்ன விஷயம்தான், அதை நீங்க பண்றீங்க அப்படின்னு நினைக்கும் போது அதோட இம்பாக்ட் ஒண்ணுமே இருக்காது, தூக்க நிலை தான், அப்படியே பிளைண்டா இருக்கும். பட் நீங்க அது அவேர்னஸோட இது என்னோட சுத்த பிரக்ஞை தான் பண்ணுதுன்னு நினைக்கிறப்போ சின்ன வேலை நீங்க செய்யறது கூட உங்களுக்கு ஒரு விதமான நிறைவை கொடுக்கும். இப்ப தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னா கையில தண்ணி பாட்டில் எடுக்கிறீங்க. இந்த கை எதுல வருது? பாணி. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், which means கர்மேந்திரியங்கள், வேலை பார்க்கறதுக்கான கருவிகள். இந்த 5 கருவிகள்: வாக்கு, பாதம், பாணி, பாயு, உபஸ்தம். ஓகேவா? இதுல இந்த பாணினா கை, ஹிந்தி பாணி இல்ல, தண்ணி குடிக்கிற பாணி இல்ல, இது கை பாணி. தண்டாயுத பாணிங்கிறாங்கல்ல, பாணினா கை, தண்டம் வச்சுட்டு இருக்கிறதுனால தண்டாயுத பாணி. கோதண்ட பாணி, பாணினா கை, கோதண்டத்தை கையில பிடிச்சிருக்கா ராமன், அதனால கோதண்ட பாணி, அந்த பாணி. ஓகே, இப்போ நீங்க உங்க கையால இந்த தண்ணியை குடிக்கிறீங்கன்னா இந்த கை அதை பிடிச்சு குடிக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்ப இந்த கை தான் நீங்களா? இல்ல இல்ல, ஏன்னா அந்த கர்மேந்திரம் நீங்க கிடையாது. அப்ப இந்த தண்ணி குடிக்கிறப்ப அந்த நாக்கு தான் அந்த டேஸ்ட்டை ஃபீல் பண்ணுது அப்படின்னா இந்த ஞானேந்திரியங்கள்ல பார்த்த மாதிரி இந்த டேஸ்டிங் பட்ஸ், இந்த நாக்கும் நீங்க கிடையாது. அப்போ இந்த தண்ணியை எது குடிக்குது? இந்த தண்ணியை நான் குடிக்கிறேன்னா இதெல்லாம் நான் கிடையாது அப்படின்னு தெரிய வந்துருது. அப்ப நான் யார் அப்படிங்கிற கேள்விக்கு மறுபடியும் உங்களுக்கு அந்த சுத்த பிரக்ஞை வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்படித்தான் ஆன்ம விசாரணையே பண்ணணும். இந்த பாத் ஆஃப் என்கொயரிங்கிறது பெரிய விஷயம் இல்லை, ஆனா ரொம்ப பெரிய விஷயம். சின்ன சின்ன விஷயங்கள் கூட நீங்க செய்யறப்போ என் கை செய்து, என் கால் செய்து, என் கண்ணு பாக்குது, என் மூக்கு முகருது, that doesn't make sense. இந்த புலன் சார்ந்து இயங்குபவன் நான் கிடையாது. பட் என் உள்ள இருக்கிற இந்த சுத்த பிரக்ஞை ஓட வேலைக்காரங்க தான் இதெல்லாம். ஞானேந்திரியம், கர்மேந்திரியம் பிளஸ் மனம், இந்த புத்தி, அகங்காரம், சித்தம்னு சொல்லப்படுற இந்த அந்த கரணங்கள் எல்லாமே அந்த நான் அப்படிங்கிறதோட ஏவல் தான் அப்படிங்கிற ஞானத்தை நீங்க அடையறதுக்கான வழி நீங்க ஒரு ஒரு நிமிஷமும் தொடர்ந்து இதை சிந்திக்கிறது தான். அது எப்படி சிந்திச்சுட்டே இருக்க முடியும்னா ஈஸி, ரொம்ப ஈஸி. அவ்வை சொன்னதுதான், சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததோர் கல்வி மனப்பழக்கம். கண்டிப்பா முடியும். ஒண்ணுத்த தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அது கண்டிப்பா நம்மளுக்கு கை கொடுக்கும். அதனாலதான் நம்ம சொல்றது, இப்போ ஒரு குருநாதர் கிட்ட ஒரு கலையை கத்துக்கிறதுக்கு போற சீடன் இந்த வித்தை இந்த எனக்கு சித்தி ஆயிடுச்சுங்கிறாங்கல்ல, அப்படின்னா என்ன? அது கை கூடும். எப்ப கை கூடும்? அதை தொடர்ந்து பிராக்டிஸ் பண்றப்பதான் கை கூடும். ஓகே, மனதோட ஸ்வரூபம் என்ன அப்படின்னு பார்த்ததுக்கு மனதுடைய ஸ்வரூபம் எண்ணம் தான் அப்படிங்கிற பதில் நம்மளுக்கு கிடைச்சது. அப்போ மனம் அடங்குனா எண்ணம் அடங்குனா இந்த ஜகமெல்லாம் மாயை அப்படிங்கிற ஞானம் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சது. அப்போ அந்த மனத்தை அடக்கிறதுக்கான அந்த ஆன்ம விசாரணையை எப்படி செய்யணும், அதுக்கான மார்க்கம் என்ன அப்படிங்கறதுதான் இப்ப நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். செய்ய போற ஒரு ஒரு காரியத்துக்கும் நான் அப்படிங்கிறது தான் ப்ரையாரா வந்து நிற்கும். The I, the cutting of I, அதுதான் ரொம்ப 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 முக்கியம். அதனாலதான் நீங்க பாத்திருக்கீங்களா, ஞானம் அடைஞ்சவங்க, த என்லைட்டட் பர்சன்ஸ் எல்லாருமே நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இதை அடியேன் தான் செய்தேன், ஆண்டவன் அருளால் அடியேன் செய்தேன், யாம் செய்தோம், தான் நிறைவேற்றினோம் இப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த நான் அப்படிங்கிறது தான் அப்படிங்கிறதோட ரீப்ளேஸ்மெண்டா கொஞ்சம் கொஞ்சமா மாறும். அது எப்ப மாறும்னா இந்த நானுக்கும் தானுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சாதான் அது மாறும். சைவ சித்தாந்தத்துல அழகா சொல்லுவாங்க, ஆண்டவன் வந்து நம்ம நான் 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 அப்படின்னு சொல்ல சொல்ல நம்மளை விட்டு தூரம் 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 தூரமா போயிடுறாரு.
ஆமா, ரொம்ப தூரமா போயிடுறாரு. நம்ம எப்ப வந்து நம்ம நான் அப்படிங்கிற அந்த ஆணவத்தை அழிச்சு தான், the self, that inner பிரக்ஞை, அந்த அறிவு அதை கொண்டு வருமோ, ஓகே, அதை நம்ம தொடர்ந்து பிராக்டிஸ் பண்றோமோ, இறைவன் நம்ம உள்ள கமலத்துக்குள்ள வந்து குடியிருக்கார் அப்படிங்கிறோம். இந்த நெஞ்ச தாமரையில் மலர்ந்தருளிங்கிறோம்ல, அந்த நெஞ்சத்துல இருந்தானே எண்ணம் எழுது. அப்ப அந்த நெஞ்சத்துல சிவபெருமான் வந்து உட்காந்துட்டாருன்னா அந்த எண்ணங்கள் எப்படி இருக்கும், எவ்வளவு திவ்யமா இருக்கும். அவ்வளவுதான், சிம்பிள். புரியுதுல நான் என்ன சொல்றேன்னு? சோ ஆன்ம விசாரணை அப்படிங்கிறது நீங்க செய்யக்கூடிய ஒரு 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 காரியத்திலையுமே நான் யார் நான் யார் அப்படிங்கிற கேள்வியா கேட்டு அந்த கேள்விக்கு பதிலா இது எதுவுமே நான் இல்லை அப்படிங்கிற பதில உங்களுக்கு நீங்களே சொல்லி அந்த சுத்த பிரக்ஞையோட அந்த ஒரு ஒரு காரியத்தையும் நீங்க நகர்த்திக்கிட்டே போறதுதான். இப்ப அடுத்த கேள்வி, நான் எவ்வளவு நாள் இந்த மாதிரி ஆன்ம விசாரணையை செஞ்சா எனக்கு ஆன்மஸ்வரூப தரிசனம் கிடைக்கும்? ஆன்மஸ்வரூப தரிசனம் கிடைக்கிறதுக்கு கால அவகாசங்கள் ஏதாவது இருக்கா? 21 நாள் பண்ணுங்க, 48 நாள் பண்ணுங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம எத்தனை பிறவி எடுத்திருக்கோம், நம்ம பாவ மூட்டை எவ்வளவு இருக்குங்கிற கணக்கு மகேசனை தவிர வேற யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு இருக்கோம் நம்ம. கரெக்டா? திருப்புகழ்ல வந்து அருணகிரிநாதர் சொன்ன மாதிரிதான், 7 கடல் மண்ணை கூட எண்ணிடலாம் போல இருக்கு, என் பிறவி துயர், என்னோட எத்தனை பிறவி எடுத்த இந்த துயர், இந்த அவதாரத்தை என்னன்னு சொல்லுவேன் அப்படின்னு தலையில அடிச்சுக்கிறது குறையா பாடுறாரு பாத்தீங்களா? அந்த மாதிரிதான் இவ்வளோத்தையும் நம்ம செட்டில் அவுட் பண்ணணும்னா நம்ம இந்த 21 டேஸ் இதை நான் செஞ்சா போதுமா, 48 டேஸ் செஞ்சா போதுமா? இந்த காலம் நியதி இதுக்குள்ளெல்லாம் இறைவன் வரவே மாட்டார். இந்த தத்துவத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், அவர் சுத்தமாயிலே நின்னுட்டார். சுத்தமாயையும் தாண்டி அவர் ஸ்வரூப தரிசனம் உடையவர். ஓகே, நம்ம இந்த அசுத்த மாயை கீழே தான் இந்த காலம் நியதி இதெல்லாம் வரவே வருது. இதுக்குள்ள நம்ம கொண்டு வந்து இதை ஆண்டவனை சேர்க்கவே முடியாது. இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் டைம் நம்ம இத தொடர்ந்து பண்ணணும். எந்த அளவுக்கு தொடர்ந்து பண்ணோம்னா இதுலயே நம்ம நிலைத்து இருக்கணும், அந்த அளவுக்கு தொடர்ந்து பண்ணணும். அப்புறம் இதுல ஒன் மோர் திங், இப்படி தொடர்ந்து மனசை அடக்கணும், தொடர்ந்து பண்ணணும்னு போது நான் மந்திர ஜபம் பண்ணலாமா? சிவாய நம்ம சொல்றது எது, நமசிவாய சொல்றது, இந்த மாதிரி பஞ்சாட்சரம் சொல்லட்டுமா? இல்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச எனக்கு மனசுக்கு ரொம்ப நெருக்கமா சரவண பவன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு மந்திர உச்சாரணம் நான் பண்ணலாமான்னு கேட்டா தாராளமா பண்ணலாம், தப்பே கிடையாது. ஆனா அதுக்கு ஒரு உருவத்தை கொடுத்துடாதீங்க. இந்த மாதிரி சிக்கல்ல தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் போய் மாட்டிக்கிட்டாரு.
நம்ம எல்லாருக்குமே தெரியும், ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு காளி பக்தர், காளி உபாசனை செய்யறவர்னு தெரியும். ஓகேவா? எந்த அளவுக்கு அவருக்கு அந்த காளியோட இமேஜ் மனசுல தீர்க்கமா பதிஞ்சிருச்சுன்னா, அவர் கண்ணை மூடனா அவருக்கு மனஸ்வரூபத்துல காளியோட ஸ்வரூபம் தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு அவரோட மனசு முழு அவரு அந்த காளி தேவியோட உருவத்தை பதிய வச்சுட்டார். அவருக்கு ஒரு கட்டத்துல புரியுது, நம்ம வந்து ஏக வழிபாடா மாறணும், which means அத்வைத்தத்துக்குள்ள நம்ம நுழையணும் அப்படின்னும் போது அவரோட குருநாதர் கிட்ட அவர் கேக்குறாரு, நான் கண்ணை மூடனாலே என் மனக்கண்ணுல என் மனஸ்வரூபத்துல என் ஆன்ம தரிசனமா எனக்கு காளி தேவி பிரத்யக்ஷமா அவதாரம் பண்ணி காட்சி கொடுக்குறா. சோ நான் இந்த நிலையில இருந்து நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம்ல, சிவபெருமானோட நிலையை நம்ம பிரிக்கும் போது அருவம், உருவம், அருவுருவம், இது மூணுத்தையும் கடந்து ஸ்வரூப நிலையை அடைஞ்சவர் இறைவன். நான் இதுக்கு செப்பரேட்டா இன்னொரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்றேன், இந்த ஸ்வரூப நிலைனா என்ன, தடத்த நிலைனா என்னங்கிறத. ஓகேவா? அது உங்களுக்கு பெட்டரா அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கும். சிம்பிளா இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அப்போ இதுல இருந்து நானு அந்த அருவுருவ அருவ நிலைக்கு எப்படி போறது அப்படின்னு கேக்குறப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சரோட குரு அவருக்கு என்ன தெரியுமா சொன்னாரு? நீ கண்ணை மூடு, உன் மனக்கண்ணுல காளி தோன்றாள்ல, காளி தரிசனம் உனக்கு ஆகுது இல்ல, அப்ப என்ன பண்ணு, ஒரு பெரிய வாள் எடுத்து அந்த காளியோட தலையை வெட்டிடு அப்படின்னு சொன்னாரு. ராமகிருஷ்ணனுக்கு உடம்பெல்லாம் அப்படியே உதிரி போகுது. ஐயோ, நான் நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து காளி மாதாவை தான் வணங்கி தொழுது வாழ்ந்துகிட்டு இருக்கேன், நான் எப்படி காளி தேவியோட தலையை போய் வெட்டுவேன், முடியவே முடியாது அப்படிங்கிறாரு. இல்ல, நீ ட்ரை பண்ணி பாரு, உன்னால முடியும், அதுதான் ஒரே வழி. மனதால போட்ட பூட்டை மனதை வச்சேதான் உடைக்கணும். ஓகே, இதை ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி கண்ணை மூடி ஆழ்நிலை தியானத்துக்குள்ள மூழ்கிறாரு ராமகிருஷ்ணர். அவருக்கு தியான நிலைக்கு போன உடனே மனதுல ஆன்மஸ்வரூப தரிசனமா காளி தென்படுறா. அப்படி காளி தென்படுறப்போ இவரு சொன்ன குருநாதர் சொன்னது தோன்றது அவருக்கு. உடனே வாளை எடுத்து வெட்டுன்னு ட்ரை பண்றாரு, முடியல. பட் தொடர்ந்து அவர் செய்த அந்த ஆன்ம விசாரணையோட பலனா ஒரு நாள் என்ன பண்ணாரு, தான் எல்லா சக்தியும் ஒன்று திரட்டி அப்படி ஸ்வரூப தரிசனமா தெரிகிற காளிய மனதாலேயே ஒரு வாள் செஞ்சு அந்த வாளை வச்சு ஒரே வெட்டா காளியோட தலையை அவர் சீவுறார். அவர் அப்படி சீவரப்போ அவரோட குருநாதர் எதிர் நின்று இந்த ஆக்னேய பகுதின்னு சொல்றோம்ல, இந்த இடத்துல ஒரு குச்சை வச்சு ஒரு கீறு கீறி அவருக்கு அந்த ஞானத்தை கொடுக்குறாரு. ஓகேவா? அதுக்கப்புறம் தான் ராமகிருஷ்ணர் அவரோட அந்த கிரேட்டஸ்ட் என்லைட்டட் ஒர்க்ஸ் எல்லாமே அவர் பண்ணது.
இதுதான். ஸோ ஒரு குறிப்பிட்ட சின்ன கூட்டுக்குள்ள உங்களோட ஆன்ம விசாரணை ஆரம்பிக்காதீங்க. இந்த பிரபஞ்சமே உங்களோட இதுதான். ஆல்ரெடி சொன்னதுதான். அந்த அண்டமும் இந்த பிண்டமும் இன்டர்லிங்க்டு தான். ஸோ உங்க மனசை நல்லா விசாலமா மாத்துங்க. அந்த விசாலமான மனதுல ஆன்ம விசாரணைய இப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு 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 காரியத்துக்குமே பண்ணுங்க. இப்ப நான் இந்த வீடியோ பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் என்னோட சுத்த பிரக்ஞையோட நான் சொல்ற ஒரு ஒரு வார்த்தையும் என்னோட அறிவு அப்படின்னு சொல்லப்படுற என்னுடைய அந்த இன்னர் கான்சியஸ்னஸ் அதுல இருந்து தான் வெளிப்படுது அப்படிங்கிற அவேர்னஸோட நான் பேசிட்டு இருக்கேன். அது எனக்கு தெரியும். இந்த வீடியோ பாக்குற நீங்களும் அதே இன்னர் அவேர்னஸோட அந்த பிரக்ஞையோட தான் பாக்குறீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஈஸி. நம்ம ரெண்டு பேரும் ஈஸியா கனெக்ட் ஆயிடலாம். நான் அடுத்து என்ன பேச போறேன் அப்படிங்கிற கான்டாக்ட் முதல் கொண்டு உங்களால புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இப்ப நீங்களும் லிங்க் ஆயிட்டோம். ஓகேவா? அதேதான் கைஸ், ரொம்ப சிம்பிள். ஆன்ம விசாரணை, தொடர் ஆன்ம விசாரணை, அதன் பிறகு நடக்கப்படும் ஆன்மஸ்வரூப தரிசனம். இந்த ஆன்மஸ்வரூப தரிசனத்திலேயே நிலைத்து இருந்தா அது உங்களுக்கு முக்தி வீடு பேருக்கான வழியை இட்டு செல்லும். ஓகே, இதுக்கப்புறம் வர கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாம். இன்னில இருந்து இத தீர்க்கமா பிராக்டிஸ் பண்ணுங்க. எல்லா விஷயத்திலுமே இதை அப்ளை பண்ணுங்க. சின்ன சின்ன விஷயத்துல கூட நீங்க அப்ளை பண்ணுங்க. அப்புறமா உங்களுக்கே தெரியும், நீங்க செய்யற எல்லாமே நீங்க எவ்வளவு அவேர்னஸோட செய்யறப்போ உங்களுக்கே நீங்க எவ்வளவு புதுசா தெரியுறீங்க அப்படிங்கிற எக்ஸ்பீரியன்ஸை நீங்க உணர்வீங்க. ட்ரை பண்ணுங்க. சிவாய நம.